பொள்ளாச்சி அருகே ஆனைமலையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் பக்தர்கள் உண்டியலில் செலுத்திய தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பொன்னினங்கள் கோவில் நிர்வாகம் சார்பில் சேகரித்து வைக்கப்பட்டது. இந்த பொன்னினங்களை பாரத ஸ்டேட் வங்கி மூலம் மத்திய அரசின் தங்க உருக்காலைக்கு அனுப்பி தங்க கட்டிகளாக மாற்றி பத்திரத்தில் முதலீடு செய்யும் திட்டத்திற்காக வங்கி அதிகாரிகளிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, அறங்காவலர் குழு தலைவர் முரளிகிருஷ்ணன் தலைமையில் நீதியரசர் துரைராஜு முன்னிலையில் இருபத்தி எட்டு கிலோ தொள்ளாயிரத்து முப்பது கிராம் எடையுள்ள பொன்னினங்கள் பாரத ஸ்டேட் வங்கி உதவி பொது மேலாளர் நவீன் டெலிட்ஸ் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. அமைச்சர் சேகர்பாபு ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து பேரூர் பட்டீஸ்வரர் சுவாமி, மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில்களில் நடைபெற்று வரும் திருப்பணிகளை ஆய்வு செய்தார். அதே நேரத்தில் ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோவிலில் பொள்ளாச்சி பெடரல் வங்கியின் சார்பில் பக்தர்களின் பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பிலான மின்கல ஊர்தியினை அமைச்சர் சேகர்பாபு திருக்கோவில் நிர்வாகத்திடம் வழங்கினார். இந்நிகழ்வில் வங்கி மற்றும் கோவில் அதிகாரிகள் பங்கேற்றனர்.